So hello guys, video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மண்டே நைட்டாக நடந்துச்சுல்ல, அந்த மண்டே நைட்டால் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டாக வந்து சோலோ சிகாவுக்கும் கோடி ரோட்ஸ்க்கும் ஒரு மேட்ச் வச்சுருக்கிறாங்க. அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம பல தடவை பார்த்துட்டோம். பட் இருந்தாலும் நாங்கள் மீண்டும் மீண்டும் வைப்போம் அப்படிங்கிற மாதிரி மீண்டும் மீண்டும் வச்சாங்க. இதில் என்ன தெரியுமா விஷயம், நம்ம சோலோ சிகா இருக்கார்ல, அவர் ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். நீங்கள் எல்லாருமே இன்ஸ்டாகிராம் நோண்டுறீங்கள, அதில் ஒருத்தர் வைப்பார், ஒரு மாதிரி பண்ணுவார், பார்த்துருக்கீங்களா? இதுக்கு நான் சைடு ஓரத்தில் காட்டுறேன். அப்படி பண்ணுவார், பார்த்துருக்கீங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, அந்த மாதிரி பண்ணுவார் காமெடி தினமாக. ஸோ அவரை மாதிரியே பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவை பண்ணியிருப்பார். அவர் பண்ணுற ரியாக்ஷன் நீங்களே பாருங்களேன். ஸோ சோலோ சிகாவை பண்ணுறதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது? எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், சோலோ சிகாவை பண்ணுறது அந்த இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி ஒருத்தர் இருக்கார்ல, அவர் பண்ணுற மாதிரியே இருக்குது. ஸோ இது இப்போ நடந்து முடிஞ்ச லைவ் ஷோவில் நடந்திருக்குது.
ஸோ சோலோ சிகாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வெளிப்படையாக ஒன்று பார்க்கும்போது ரொம்பவே முரட்டுத்தனமாக இருப்பார். பட் ஆனால் இந்த மாதிரி ஆஃபரில் அவர் பண்ணுற விஷயங்கள், அதுவும் பார்த்தீங்கன்னா ப்ரேயர் பண்ணிட்டு அப்படி கையெழுத்து கும்பிட்டுட்டு வீத வான்னு சொல்லிட்டு தான் அடி வாங்குவார். இந்த மாதிரி நகைச்சுவையான விஷயங்களை கூட சோலோ சிகாவா ஆஃபரில் பண்ணும்போது நல்லா தாங்க இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான ரஸ்லிங் செய்திகள் நிறைய இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரஸ்லிங் செய்திகளை தமிழை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த செய்தி இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட WWE சாம்பியனாக 250 நாளுக்கு மேலே இருக்கிறாரு. ஸோ 300 நாள் கிட்ட வரப்போகிறாருன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த வருஷம் எல்லா விதமான பேப்பரியலையும் பங்கேற்று சண்டை போட்டிருக்காரு. ஸோ அல்லது அப்பீரியன்ஸ் ஆச்சு கொடுப்பாரு. ஸோ நீங்கள் கேட்கலாம், என்னப்பா கடைசி 3-4 பேப்பரில் கோடி ரோடு சண்டையே போடலையே, சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணலையேன்னு. நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள், அவர் சண்டை போட்டிருப்பார், சாம்பியன்ஷிப்பை தான் டிஃபெண்ட் பண்ணலை. பேட் பிளட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி இப்போ நடந்து முடிஞ்ச க்ரௌன் ஜுவல்லாக இருக்கட்டும். ஸோ டைட்டில் டிஃபெண்டிங் அப்படிங்கிறது இப்போ நடக்க போகிற war கேமில் அவருக்கு மேட்சஸ் இல்லை அண்ட் டைட்டிலையும் டிஃபெண்ட் பண்ணல. அதுக்கு காரணம் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் தான் அவர் டைட்டிலை டிஃபெண்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு WWE வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணதுனால war கேமில் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ்க்கு மேட்ச் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கோடி ரோட்ஸ் ஒரு நல்ல சாம்பியனாக இருந்து ஒரு பேப்பரியில் பார்த்தீங்கன்னா டிஃபெண்ட் பண்ணாத முதல் பேப்பர் இது. ஸோ டிஃபெண்ட் பண்ணலை அப்படிங்கிறத காட்டிலும் சண்டை போடலை அப்படின்னே சொல்லலாம். ஸோ கோடி ரோட்ஸ் தன்னை ஒரு நல்ல சாம்பியனை தான் ஓரளவுக்கு காட்டிட்டு வராருல, சரி ஓகே. பட் இருந்தாலும் Roman Reigns அளவுக்கு இல்லை. அது ஏன் அப்படிங்கிறது எனக்கும் தெரியலை. ஸோ அடுத்த செய்தி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, த ஹார்டி பாய்ஸ் வந்து இப்போதைக்கு TNA wrestling கம்பெனியில் சண்டை போட்டுட்ருக்குறாங்க. அவங்களுக்கு இப்போதைய கான்ட்ராக்ட் வந்து முடிய போதான். இவங்க டிஎன்ஏக்கு போய் ஒரு வருஷம் ஆச்சாண்ணே? இல்லையே, ஒரு 6 மாதம் தானே இருக்கும். அதுக்குள்ளே கான்ட்ராக்ட் முடிஞ்சிடுன்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை 6 மந்த் கான்ட்ராக்டாக போட்டிருப்பாங்களோ, ஷார்ட் பீரியட் கான்ட்ராக்டாக. இந்த கான்ட்ராக்ட் வந்து முடிஞ்சிருச்சான். இப்போது TNA வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஹார்டி பாய்ஸுக்கு டிஎன்ஏல இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்குது, அதனால் அவங்களுடைய கான்ட்ராக்டை எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கு விரும்பியிருக்கிறாங்க. இதுக்கப்புறமா கூட சில மாதங்கள் ஹார்டி பாய்ஸ் வந்து TNA கம்பெனியில் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் மூலியமாகவே த ரீசைனிங் த ஹாலிடேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் மூலியமாகவே TNA wrestling company பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. TNAல வந்து கான்ட்ராக்ட் வந்து ஷார்ட் பீரியட் தான் போல இருக்குது. ஏன்னா இவங்க இப்போ தான் வந்தாங்க, அதுக்குள்ளே கான்ட்ராக்ட் முடிஞ்சு ரீசைனிங் சொல்கிறாங்க. அதான் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. ஒருவேளை ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் போட்டுட்டு அடுத்த வருஷம் கான்ட்ராக்டை ரீசைனிங் பண்ணியிருக்கிறாங்களோ அப்படி பார்த்தா இன்னும் 2 வருடத்துக்கு ஹார்டி பாய்ஸ் வந்து TNA wrestling கம்பெனியில் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, ஹார்டி பாய்ஸை பொறுத்த வரைக்கும் WWE அல்லது TNA இந்த ரெண்டு கம்பெனியில் இருந்தாலும் நல்ல மதிப்பு இருக்கும். அதர் ரெஸ்லிங் கம்பெனி AEW மற்ற ரெஸ்லிங் கம்பெனி போகும்போது தான் வச்சு செஞ்சுட்டானுங்க. இப்போது ராயல் ரம்போ நடக்க போகுது. இந்த ராயல் ரம்போ ஜான்சனா ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு தீனி போடுற மாதிரி ஜான்சனா வந்து இந்த வருஷம் ராயல் ரம்போவுக்கு வரப்போகிறாரு. அஃப்கோர்ஸ் இந்த வருஷம் தான் ஜான்சனாவுடைய கடைசி ராயல் ரம்போ. அதுக்கப்புறமா ராயல் ரம்போ வந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவார். இது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஜான்சனாவுடைய டோட்டல் ரெஸ்லிங் கெரியரையும் அடுத்த வருஷம் தான் நம்ம கண் முன்னாடி பார்க்க போகிறோம். சரி, இப்போ ஜான்சனாவை பற்றி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தேனே, ஜான்சனாவுடைய அன்னதர் ரிட்டர்ன் பேப்பரையோ பார்த்தீங்கன்னா WWE confirm பண்ணியிருக்கிறாங்க. ஜான்சனா ராயல் ரம்போக்கு அப்புறமா ரெசல்மேனியாவுக்கு வருவாருன்னு தெரியும். பட் நான் இடைப்பட்ட நேரத்தில் எலிமினேஷன் சேம்பர் அப்படின்னு சொல்லிட்டு கனடா நாட்டில் பார்த்தீங்கன்னா நடக்குதுல்ல, உங்களுக்கு தெரியும்ல. ஸோ அதுலேயும் அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ஜான்சனாவை போஸ்டர் மூலியமாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஜான்சனாவுடைய last ride of the elimination chamber, ஜான்சனாவோட கடைசி எலிமினேஷன் சேம்பர் டொரண்டோ சிட்டியில் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் மூலியமாக பார்த்தீங்கன்னா ஜான்சனா இருக்கார் அண்ட் போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வருஷம் எலிமினேஷன் சேம்பர்லேயும் உங்கள் ஜான்சனாவும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. So John Cena fans, Royal Rumble, elimination chamber, WrestleMania கண்டினியூவாக ஒரு 3 மாதம் பார்த்தீங்கன்னா ஜான்சனா வரப்போகிறாரு. அண்ட் அப்கமிங் ஷோஸ்லேயும் வராரா அப்படிங்கிறத நம்ம கொஞ்ச நாள் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். நான் ஆல்ரெடி சொன்னது தான், இது ஜான்சனாவுடைய லாஸ்ட் ரைடு. ஸோ அதனால் ஜான்சனா ரசிகர்கள் எவ்வளவு ஜான்சனாவை பார்க்க முடியுமோ, எவ்வளவு ஜான்சனா மேட்சஸ்லாம் ரசிக்க முடியுமோ பார்த்துக்கோங்க. ஜான்சனாக்கு ஒரு ஸ்ட்ரீக் வந்து பாக்கி இருக்குங்க. இன்னும் சிங்கிள்ஸ் மேட்சை வின் பண்ணல, 1500 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் வின் பண்ணலை. அதை இந்த வருடம் வின் பண்ணி அந்த ஸ்ட்ரீக்கை முறியடிப்பாருன்னு எதிர்பார்க்கலாம். அதான் ராயல் ரம்போக்கு அப்புறம் ராயல் ரம்போல டேட்டிமேன் ராயல் ரம்பிச்சில் பங்காக இருப்பார். அடுத்ததான் எலிமினேஷன் சேம்பர் இருக்குல்ல, அதில் ஒரு வேளை பங்கேற்று வின் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்ல.
WWE பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெருந்தன்மையாக ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாங்க. WWE wrestlers தொடர்ந்து ரெஸ்லிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அவங்களும் ஜாலியாக இருக்கணும்ல. அதுக்காக அப்பப்போ பார்த்தீங்கன்னா ரா ஸ்மாக்டவுனை ப்ரீவியூவாக பார்த்தீங்கன்னா டேப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் டிசம்பர் மந்த் பார்த்தீங்கன்னா ஹாலிடே. ஏன்னா கிறிஸ்டின்ஸ் பொதுவாக கிறிஸ்மஸை தங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி கொண்டாடுவாங்க எல்லாருமே. ஸோ அப்போ அமெரிக்காவில் எவ்வளோ பெரிய ஃபெஸ்டிவல், அதுலேயும் thanks giving டே, ஹாலோவின் டே அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஃபெஸ்டிவலாக வந்துட்டு இருக்கோம். ஸோ அதனால் WWE பார்த்தீங்கன்னா 2 வாரத்துக்கு ஒருக்கா ரா ஸ்மாக்டவுனை ஒரே நேரத்தில் டேப் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. ஏன் தெரியுமா? அப்போ அந்த ஒரு வாரம் வந்து மற்ற ரெஸ்லர்ஸ் வந்து அவங்க ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ணுவாங்கள்ல, அதுக்காக இப்படி ஒரு டெக்னிக்.
சரி, இப்போது Survival series war game வரப்போகுது. ராக்குடைய ஸ்டேட்டஸ் என்ன? ராக் வந்து வார் கேமுக்கு வருவாரா? blood line versus OG blood லைனுக்குள்ளே ஒரு சிவில் வார் மேட்ச் நடக்குது. அதனால் பல பேர் வந்து ராக்கை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இதை ஒன்று சொல்லி ஆகணும். ஒருவேளை அமெரிக்காக்குள்ளே ஒரு ஷோ நடக்குதுன்னா ராக் வந்து அமெரிக்காலேயே அந்த நகரத்துக்கு வரணும். இப்போ ஃப்ளோரிடா இருக்குதுன்னா ஃப்ளோரிடாவில் இருந்து கலிஃபோர்னியா எவ்வளவு தூரம்? இப்போ தமிழ்நாட்டில் இருந்து பாகிஸ்தான் அளவுக்கு தூரம். அப்போது ஒரு ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு, ஏன்னா அமெரிக்கா பெரிய மாநகரம். ஸோ அப்படிப்பட்ட நிலமையில இது ஒரு நாடு விட்டு நாடு. இப்போ இந்த ஷோ நடக்கிறதே பார்த்தீங்கன்னா கனடா நாட்டில் நடக்குது. ஸோ கனடா நாட்டுக்கு போகிறாருன்னா கண்டிப்பாக நம்ம ராக் போயிட்டாரு, ஸோ ராக்குக்கு வந்து அங்கே இருக்கிறாரு அப்படிங்கிற அப்டேட் நமக்கு கிடைக்கும். எப்படியும் ஒரு 3-4 நாள் முன்னாடியாச்சும் கிடைக்கும். அப்படிப்பட்ட அப்டேட் இது வரைக்கும் கிடைக்கவில்லை. ஒருவேளை ராக் வந்து கனடாவுக்கு போயிட்டாரு, ஸோ சர்ப்ரைஸோ எப்படியோ அந்த ஏர்போர்ட்டில் இறங்க தான் செய்யணும். எந்த ஒரு கொம்பனாக இருந்தாலும் ஏர்போர்ட்டுக்கு போய் தான் போக முடியும். ஸ்ட்ரைட்டாக ஜெட்டெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது, ரைட்டு தானே? ஏர்போர்ட்டுக்கு போய் தான், அவங்களுக்கு சொந்தமாகவே பிளெயின் வச்சுருந்தாலும் ஏர்போர்ட் போய் தான் போக முடியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ராக் ஒரு வேளை கனடாவுக்கு வந்தார்னா அதை பற்றி ஒரு அப்டேட் நமக்கு கிடைக்கும். ஸோ அப்போ அதை பற்றினா நம்ம தெளிவாக பேசலாம். இப்போதைக்கு கிடச்சிருக்கிற ஸ்டேட்டஸ் ராக் வந்து வரலாம் வரலாம் வரலாம், 100% வருவார்னு சொல்லலை. வாராருன்னா கண்டிப்பாக அது 2 நாளைக்கு முன்னாடியோ அல்லது ஒரு நாளைக்கு முன்னாடியோ, ஏன் அன்னைக்கே கூட நமக்கு தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை சர்ப்ரைஸ் அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ராக்கா கனடா நாட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்படி கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா நமக்கு ஏதாவது அப்டேட் கிடைக்கும். அப்படி கிடச்சிதுன்னா நான் கண்டிப்பாக அதை பற்றி உங்கள்கிட்ட தெரிவிக்கிறேன். எப்படி தெரிவிக்கலாமல் இருப்பேன்? வார் கேமில் OG bloodline versus bloodline எப்படியோ இந்த மேட்ச்சில் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோ மூலியமாவது ராக் வந்தால் நல்லாயிருக்கும். ஆமாங்க, நல்லாயிருக்கும். அட்லீஸ்ட் ஒரு யூஎஸ்ஏல இருந்துட்டு ஒரு ப்ரொமோ கட் பண்ணி இங்கே டெலிகாஸ்ட் பண்ணுற மாதிரி காட்டினா கூட ரொம்ப நல்லா இருக்கும்ல. பட் ஆனால் ராக்கோடைய ஸ்டோரி வந்து எனக்கு தெரிஞ்சு கோடி ரோட்ஸ் கூட தான் நினைக்கிறேன். அதனால் பிளட் லைனுக்கான அந்த செக்மெண்ட்டில் அவர் பங்கேற்க வாய்ப்புகளை கம்மி தான் நினைக்கிறேன். ஏன்னா சோலோ சீக்காவோடைய ஸ்டோரியை முடிக்கிறதுக்கே ரோமனுக்கு டைம் இருக்குது, ராக்கு கூட எங்கே மொதல் போகிறாரு. அதே மாதிரி டாப் 13 வயசுக்கு கீழே இருக்கிற 10 ரெஸ்லர்ஸில் சிறந்தவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை ESPN பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த லிஸ்ட்டில் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நம்பர் 1 இடத்துல குட்டி கொஞ்சம் டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா இருக்கார். ஸோ டாமினிக்கு 27 வயசு தான் ஆகுது. இந்த வயசுலேயே இவ்வளோ பெரிய சாதனைலாம் இவ்வளோ பெரிய ஹீலாக இருக்கிறாரு. ஸோ அதனால் நம்பர் 1 பிளேஸு. சொல்ல மாட்டேன், MJF இருக்கார்ல, அவருக்கும் இந்த வயசு தான். அவர் AEW சாம்பியன்லாம் ஆகிட்டார், வேர்ல்டு சாம்பியனே ஆகிட்டார். ஸோ இந்த வயசுலேயே ஹெல்த் சாம்பியன் ஆகிட்டார். அண்ட் ரியா ரிப்ளைக்கும் 27 வயசு தான். இந்த மாதிரி அவங்க கூட்டத்தில் இருக்கிற எல்லாருமே, ரியா ரிப்ளைலாம் 27 வயசுனாலும் பெரிய சாதனைங்க. பாருங்கள், இதுக்குள்ளே அவங்க 3 தடவை உமன் சாம்பியன் ஆகிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சாதனைகள்லாம் பல தானே செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சாதனைகள் பண்ணியிருந்தாலும் டாமினிக் மிஸ்டீரியோக்கு முதலிடம் கொடுத்து ESPN பார்த்தீங்கன்னா அந்த 13 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிற, அதாவது யங்கஸ்ட் ரெஸ்லர், வளர்ந்து வரும் ரெஸ்லரில் முதல் இடத்த பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் மிஸ்டீரியோவுக்கு கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பாக ரே மிஸ்டீரியோ அண்ட் டாமினிக் மிஸ்டீரியோ ஃபேமிலிக்கு ஒரு பெரிய விஷயந்தான். டாமினிக் மிஸ்டீரியோவை விட எம்ஜேஎஃப் ஒரு நல்ல ரெஸ்லர் தான். பட் ஆனால் அவருக்கே முதல் இடம் கொடுக்கல அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அண்ட் டாமினிக் மிஸ்டீரியோ பற்றி சொல்லணும்னா அவங்க அப்பா ரே மிஸ்டீரியோ மாதிரி வர முடியாட்டாலும் அவர் பாதையில் நல்லா தான் போயிட்டுருக்காரு. Because அவங்க அப்பா வந்து ஃபேஸாகவே இருந்து செத்து போனார், இவர் வந்து ஹீலாகவே இருந்து பயங்கரமான ஒரு மூமெண்ட்டை க்ரியேட் பண்ணிகிட்ருக்காரு. அது உண்மையிலேயே நல்லா தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரெஸ்லிங் எவ்வளோ தான் பிடிச்ச ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் wrestling king Tamil.